ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே மகாநிகமாந்த மகாதேசிகாய நமக. திருவிருத்தம் தனியன் கருவிருத்த குழி நீத்தபின் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் உருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் பூதாஅமிழ் குருகையர் கோன் உதைத்த திருவிருத்தத் தோரடி கற்றிலீர் திருநாட்டகத்தே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடும்பும் எண்ணின்ற நீர்மை இனியா உறாமை உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியும் ஆய்ப் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய்நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. செழுநீர்த் தடத்துக் கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேஅரி கண்ணழு நீர் துளும்ப அழுமரு கின்றன வாழி ஹரு முழு நீர்முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவர் ஆம் தொழுநீர் இணை அடிக்கே அன்பு சூட்டிய சூழ் குழல்கே குழல் கோவலர் மடப் பாவையும் மண் மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மெழுங்கொள் தண்ணந் துழாய் அழல்போல் நடும் சக்கரத் தண்ணல் விண்ணோர் தொழக் கடவும் தழல்போல் சினத்த அப்புள்ளின்பின் போன தனி நெஞ்சமே. தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தண்ணந் துழாய்க்கினி நெஞ்சம் இங்கு கவர்வது யாம் இலம் நீ நடுவே முனி வஞ்சப் பேய்ச்சி முலை சுவைத்தான் முடிசூழ் துழாய் பனி நஞ்ச மாருதமே. எம்ம தாபி பனிப்பியல்வே பனிப்பியல் பியல்வாக உடைய தன்மாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்தெரி வீசும் அந்தணத் துழாய் பனிப்புயல் சோரும் தடங்கண்ணி மாமை திறந்து குழாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டுக் கடாயின கொண்டொல்கும் வள்ளி ஈதேனும் அசுரர் மங்க கடாவிய வேகப் பரவியன் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டேர் உயர் காமின்கள் ஞாலத்துள்ளே. ஞாலம் பனிப்ப சிரித்து நன்னீரெட்டுக் கால் சிதைந்து நீல் நீலவல் ஏறு பொறா நின்ற வானம் இது திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை உளரூ தம்பூங் காலம் கொலோ அறியேன் வினை ஆட்டியன் காண்கின்றனவே. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் என்னால் பான்குன்ற நாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். மான்குன்றம் ஏந்தி தன் மாமலை வேங்கடத்தும் பன்னம்பும் சேன்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்றதென்னனவை தின்பூஞ்சுடர் நுதி நேமி அஞ்செல்வர் விண்ணாடனைய வன்பூ மணி வள்ளி யாரே பிரிபவர்தாம் எவையோ கண்பூங் கமலம் கருஞ்சுடர் ஆடி வன்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் உழைக்கின்ற மாய்தலே.
மாயோன் வளர் திருவேங்கட நாட வள்ளிக் கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையே நுமது வாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியும் வெல்கும் வாயோ அழும் தொண்டையோ அறையோ இதறிவரிதே அரியன யாம் இன்று காண்கின்ற வண்ணன் பின் நனையாய் பெரிதென பெரியன காதம் பொருட்கோ விரிவன ஞாலம் எய்தற்குரியன பொன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கொண்டை குளம் இவையோ வந்து பேர்கின்றனவே பேர்கின்றது மணிமாயை பிறங்கி அள்ளல் வயலை ஊர்கின்றது கங்குல் ஊழிகளை இதெல்லாம் இனவேகிக்கின்ற சக்கரத்தெம் பெருமான் கண்ணன் தன்னன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினா தந்து போன தனிவல்லமே. தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரச வியப்பணி வளர் செங்கோல் இருள் விற்றிருந்து பார் முழுதும் துணி வளர்காதல் துலாயை துலாவு தன்பாடை தடைந்து இனி வாழை காப்பவர் ஆர் எனை ஊழிகள் ஈர்வனவே ஈர்வன வேளும் மஞ்சேலும் உயிர்மேல் மெலிந்திவையோ போர்வன பூவல்ல தெய்வ நல்வேல் கணைப்பேர் ஒளியே சோர்வன இழச்சுடர் விடுமேனி அம்மான் விசும்பர் தேர்வன தெய்வம் மன்னியர் கண்ணோயிச் செழுங்கயலே அயலோ நும கண்கள் ஈன்று களவி விரவி நீற்றீர் நீற்றீர் அயலோர் அரியிலும் எய்தென்ன வார்த்தை கடல் கவர்ந்த புயலோடும் லாம் கொண்டல் வாணன் மன்னன் புனவேங்கடத்தெம்மொடும் பயலோ இளிர் கொள்ளை காக்கின்ற நாளும் பல பலவே பல பல ஊழிகள்.